ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST ASTRO TV, வாழ்வில் வளர்ச்சி. ST ASTRO டிவியை கண்டு மகிழுங்கள்.
நமது இளம்பிள்ளை மதிப்புக்குரிய ஐயா கணேசன் ஐயா அவர்கள் மீண்டும் ஒரு புதுமையை கொண்டாந்து இங்கு புகுத்த உள்ளார். ஐயா அவர்களுக்கு கரவொலி கொடுத்து வரவேற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கூடியிருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் மகளிர் அணி ஜோதிட சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட கருத்தரங்கத்திற்கு 16ம் பெற்று பெருவாழ்க வாழ்க அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்களே, அது போல 16 முத்துக்கள் காலையிலிருந்து உங்களுக்கு கொட்டி தந்துள்ளார்கள். வந்தவர்களை பணியோடு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த 16 ஜோதிட பிரம்மாக்களை வரவழைத்து ஒருங்கிணைத்து அவர்கள் பேசுவதை பார்த்த அழகு பார்த்த தலைவர் ஜோதிட செம்மல் ராஜா சங்கர் அவர்களுக்கு எனது சிறப்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற கருத்தரங்களை பேசுவதற்கும் ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தந்து கொண்டிருக்கும் எனது அருமை நண்பர் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் ஸ்ரீ சௌரிராஜன் ஐயா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜோதிட கலைக்கு மானசீகமான குருவாக மனதில் கருவாகி உருவாகியுள்ள கொடிக்கம்பம் SP Somasundaram ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்தரங்கத்துக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான தலைப்பு கொடுத்து எனக்கு வித்தியாசமான ஒரு தலைப்பு கொடுத்து ஆய்வு செய்வதற்கு உதவி செஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு கொடுத்த தலைப்பு விதியும் மதியும் சந்தித்தால். அதை கேட்ட உடனே உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும், குடியிருந்த கோயிலில் எம்ஜிஆர் பாடின பாட்டு, உன் வெளியும் என் வாழும் சந்தித்தால் அப்படிங்கிற மாதிரி.
ஐயா, பருவத்தில் கண்ணும் கண்ணும் சந்தித்தால் காதல் வரும், கடும் காற்றும் கார்மேகமும் சந்தித்தால் கனமழை வரும். அதுபோல நல்ல பூவும் நாரும் இணைந்தால் நல்ல மாலை வரும். அதுபோல விதியும் மதியும் சந்தித்தால் விபரீதமான பலன்கள் கிடைக்கும். இதை பற்றி தான் அங்கே பேச வந்திருக்கிறேன். ஜோட சாஸ்திரத்தில் லக்கணங்களை மூணு விதமாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்று விதி லக்கணம், ரெண்டு மதி லக்கணம், மூணு கதி லக்கணம். விதி இலக்கணம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பிறந்த நேரத்தை வச்சு கணக்கிட்டு சொல்வது விதி இலக்கணம். பெரும்பாலும் எல்லா ஜோதிடர்களும் இதன் அடிப்படையில் பலன் சொல்லிக்கிட்டு வராங்க. மதி இலக்கணம் சந்திரன் என்ற ராசியவே லக்கணமாக பாவித்து பலன் சொல்லிட்டு வராங்க. அது உங்களுக்கு தெரியும். அதே சமயத்தில் லக்கணம் கெட்டு லக்கணாதிபதி கெட்டு இருந்தால் ராசியும் ராசி அதிபதியும் பலமானால் ராசி என்ற வீட்டு அதிபதியை லக்கணமாக பாவித்து பலன் சொல்வது மிகச் சிறப்பு. அடுத்தபடியாக கதி லக்கணம். கதி லக்கணமான சூரியன் என்ற வீட்டை லக்கணமாக பாவித்து பலன் சொல்லுவது. தற்காலத்தில் பெரும்பாலும் அது மாதிரி சொல்றதில்லை. மேல்நாட்டவர்கள் அது மாதிரி சொல்லிட்டு வராங்க. சோலார் சிஸ்டம் அப்படின்னு பேர். அப்ப விதியும் மதியும் சந்தித்தால் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்களாக்க, லக்கணம் என்கிற லக்கணாதிபதியும் சந்திரன் என்ற வீட்டு அதிபதியும் ஒரு வீட்டில் இருந்தாலும் நேருக்கு நேர் பார்த்து கொண்டாலும் கேந்திரத்தில் இருந்தாலும் மிக அற்புதமான பலனை கொடுக்கும். இப்ப லக்கணம் பலம் பெற்றுருச்சு அப்படின்னாவே அவனுக்கு தீர்க்காயுள், அழகு, தோற்றப்பொலிவு, பர்சனாலிட்டி, தன்னம்பிக்கை, தன்னடக்கம், மற்றவர்கள் இனிமையாக பேசுவது, மொத்தத்தில் ஊரார்கள் இவரை மெச்சி புகழ்ந்து பேசக்கூடிய ஆளாக இருப்பதுதான் லக்கணம் பலம் பெறுவது. இப்ப அந்த லக்கணத்தின் அதிபதியும் ராசியின் அதிபதியும் ஒரே வீட்டில் இருக்கும்போது இந்த நற்பலன்கள் மிக அதிகமாக மாறும். அதுதான் விதியும் மதியும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுப்பது. அப்ப இந்த சமயத்துல இந்த கிரகம் வக்கரமானாலோ நீச்ச அடைஞ்சாலோ அஸ்தமனம் ஆனாலோ இந்த பலன் வேலை செய்யாது. அப்ப அதே சமயத்துல லக்னாதிபதி சந்திரனுடனோ அவர் சாணத்தில் நின்றாலும் 50% வேலை செய்யும்.
ஐயா ஒரு நிமிஷம். ஐயா ஒருத்தரை பேச வச்சுட்டு நீங்க அங்க பேசிட்டு இருக்கிறது இது மேடை நாகரீகம் அல்ல.
அமைதியா இருக்கும்.
ஆமாம் சார். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம், இதே திருச்செங்கோட்டை சார்ந்த பிரபல நகைக்கடைக்காரர்களுடைய பையனுடைய ஜாதகம். பையனுடைய ஜாதகம். இந்த ஜாதகம் குறிச்சிக்கங்க. 22/10/1969, 22/10/1969, 10 மணி 15 நிமிஷம் PM, 10:15 PM Tiruchengode ஜனனம். மிதுன லக்கணம், மூணாம் இடத்துல கேது, சிம்ம கேது, நாலாம் இடத்துல புதன், சுக்கிரன், குரு, அஞ்சுல துலாத்துல சூரியன், ஏழுல செவ்வாய், ஒன்பதுல ராகு, 10ல சந்திரன், 11ல சனி. மீண்டும் சொல்றேன், 22/10/1969, 10:15 PM. மிதுன லக்கணம், சிம்மத்துல கேது, கன்னியில புதன், சுக்கிரன், குரு, துலாத்துல சூரியன், தனுசுல செவ்வாய், கும்பத்துல ராகு, மீனத்துல சந்திரன், மேசத்துல சனி. பாதச்சாரம் பத்தி தேவையில்லை, நீங்க கால்குலேட் பார்த்துக்கலாம். இப்ப இந்த ஜாதகத்துல லக்கணாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் நாலாம் வீட்டுல, ராசிக்கு அதிபதியா குரு நாலாம் வீட்டுல. அப்ப விதியும் மதியும் சந்திச்சு இருக்கக்கூடிய ஜாதகம். அது மட்டும் இல்லாம இதோட அடிஷனல் என்னன்னா, இந்த விதியும் மதியும் சந்தித்து எந்த பாவகத்தில் அமர்ந்திருக்கிறதோ அந்த பாவம் மிக அற்புதமான பலன் செய்யும். அப்ப இந்த ஜாதி விதியும் மதியும் சந்திச்சு நாலாம் வீட்டில் நிற்பதனால் மிக அற்புதமான பலனை இவருக்கு செஞ்சது. இவருடைய ஜனன காலத்துல குரு திசையில் இருப்பு 11 வருஷம் 3 மாசம். குரு திசையில் இருப்பு 11 வருஷம் 3 மாசம். இப்ப அந்த குரு திசை முடிஞ்சு சனி திசை 19 வருஷம், அடுத்தது புதன் திசை. இந்த புதன் மகா திசையில தான் இவருக்கு பிரம்மாண்டமான முறையில மாளிகை போன்ற வீடை கட்டினார். புதன் திசையில குரு புத்தியில மாளிகை போன்ற வீட்டை கட்டினார். இவர் இளமையிலேயே டபுள் டிகிரி முடிச்சுட்டு புதன் திசையில சுக்கிரன் புத்தியில தகப்பனுடைய நகைக்கடையில் பணியாற்ற வந்து விட்டால் 32வது வருஷத்துல வீட்டை கட்டினார்.
அடுத்தபடியா விதிக்கு ரெண்டாம் அதிபதியும் மதிக்கு ரெண்டாம் அதிபதியும் ஒன்று சேர்ந்தா இதுக்கு பாடலே இருக்குது. என்ன பாடல்னு பார்த்தீங்கன்னா, சுகர் நாடிகளை சுகபெருமான் ரிஷி எழுதின பாடல் ஒன்று இருக்குது. மதிக்கு ரெண்டு குடையவனும் ஜென்மத்துக்கு வாக்கு குடையவனும் மருவி கேந்திரம் பதிக்கு உள்ளே இருந்தாலும் எதிர் எதிர் நிலையில் பார்த்தாலும் பல கல்வி படிப்பான் பாரு, துதிக்க ஓர் தண்ணில் இருக்க மாட்டான், தேசம் சுற்றுவான், விகடமது சொல்வான், எதுக்கும் இவன் பெரியவர் என்று எவரும் சொல்வார்கள். இதுல உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும். லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதியும் சந்திரனுக்கு ரெண்டாம் அதிபதியும் கேந்திரத்தில் இருந்தாலும் அல்லது ஒரே வீட்டில் இருந்தாலும் அல்லது எதிரெதிரே பார்த்து கொண்டாலும் இவர் ஒரு ஊரில் இருக்க மாட்டாராம், ஊர் ஊருக்கு சுத்துவார், பல கல்விகள் படிப்பார், பட்டப்படிப்பு முடிப்பார். அதே மாதிரி அந்த ஊர்லயே ஒரு பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவருடைய பேச்சை கேட்கறதுக்கு ஆயிரக்கணக்கான பேர் நிற்பாங்களாம். இப்போ உங்களுக்கு முன்ன திருச்செங்கோட்டில் இருக்கிற ஜாதகத்தை பத்தி சொன்னேன். ஆனா நீங்க நினைப்பீங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஜாதகம் ஒண்ணு சொல்லுங்க, அப்பதான் நாங்களும் ஒரு அவருடைய கடந்த காலம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம், மேற்கொண்டு அவரை பத்தி நாங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. இங்க இருக்கிற எல்லாத்துக்குமே அவரை பத்தி தெரியும். அவருடைய ஜாதகம் தான் இந்த ஜாதகம். இங்க இருக்கிற எல்லாத்துக்குமே இந்த ஜாதகம் சொல்றேன், குறிச்சிக்கங்க. 4/6/1984, 4/6/1984, 12 மணி 53 நிமிஷம் PM. இவருடைய பிறந்த நேரத்தை ஒவ்வொருத்தரும் ஒரு விதமா சொல்லுவாங்க. 12:45, 1:17, 1:07 இப்படி பல விதமா சொல்லுவாங்க. சரியான நேரம் 12:53 PM. சிம்ம லக்கணம். மூணாம் இடத்துல செவ்வாய் சனி, 4ல கேது, 5ல குரு, 10ஆம் இடத்துல ரிஷபத்துல சூரியன் புதன் ராகு சுக்கிரன், 12ல சந்திரன். மீண்டும் சொல்றேன், 4/6/1984, 12 மணி 53 நிமிஷம் PM.
சிம்ம லக்கணம், மூணாம் இடத்துல செவ்வாய் சனி, விருட்சத்துல கேது, தனுசுல குரு, ரிஷபத்துல சூரியன், புதன், ராகு, சுக்கிரன், கடகச்சந்திரன். பொதுவா ஒரு ஜாதகம் கடகராசி, கடக லக்கணம், சிம்ம லக்கணம் இது மாதிரி பிறந்தாவே ராஜயோகமான ஜாதகம், ராஜா ராணி ஜாதகம்னு சொல்லுவாங்க. இந்த ஜாதகருக்கு ராசியும் ராணி லக்கணமும் ராஜா. இந்த சிம்ம லக்கணத்துல பிறந்த இவர் வாக்குக்கு அதிபதியாகிய புதனும் ராசிக்கு வாக்கு அதிபதியாகிய சூரியனும் சேர்ந்து ஒரு வீட்டில் இருக்கிறது. அப்ப பல கல்வி படிப்பான்னு சுகர் நாடியில் சொல்லப்பட்டிருக்குதா? ஊர் ஊருக்கு சுத்துவான் அப்படின்னு சொல்றீங்களா? அப்ப அந்த சூரியன் புதனும் அதுவும் கேந்திரத்தில் போய் உட்காந்துருக்குது. அப்ப இவர் வந்து ஐஏஎஸ் படிச்சு, ஐபிஎஸ் படிச்சு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல போய் கர்நாடகாவில் கர்நாடக சிங்கம் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் தான் இவர். அண்ணாமலைன்னு பேருங்க. இப்போ இங்க இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குமே, தெரியாதவங்க யாரா இருந்தா சொல்லுங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு. பி அண்ணாமலையினுடைய ஜாதகம், கே அண்ணாமலையினுடைய ஜாதகம் தான் அந்த ஜாதகம். அப்ப கர்நாடகாவில் தமிழர்களை கண்டாவே வெறுப்பாங்க, பகை பண்ணுவாங்க. ஆனா அந்த நாட்டில் போய் போலீஸ் அதிகாரியை போய் எஸ்பியா போய் டிசியா பதவி உயர்ந்து 9 வருஷம் அங்கேயே இருந்து கர்நாடகத்தின் சிங்கம் அப்படிங்கிற பேர், பட்ட பேர் வாங்கிட்டு வந்திருக்காருன்னா அப்ப இவருக்கு ஆற்றலை நம்ம சொல்ல வேண்டியதில்லை. காரணம் சிம்ம லக்கணம், அந்த சிங்கத்தின் பேரை வாங்கிட்டார். ஒரு ஜாதகத்துல புஷ்கர நாமத்தை பத்தி சொல்லும் போது உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிருக்கிறேன். ஒரு லக்கணம் புள்ளியோ சந்திரன் நின்ற வீட்டின் அதிபதியோ அல்லது சந்திரனோ புஷ்கர நாமத்தில் நின்றால் மிக உயர்ந்த அந்தஸ்துக்கோ பிரபலமான பேருக்கு புகழுக்கு வருவார். அப்ப இந்த ஜாதகம் லக்கணம் வந்து உத்திரம் 1, உத்திரம் 1 சிம்மம், லக்கண புள்ளி புஷ்கர நவாம்சம். அது மட்டும் இல்லைங்க, சனி சுவாதி 4, செவ்வாய் சுவாதி 4, புஷ்கர நவாம்சம். அப்ப இந்த ஜாதகத்தினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையோ அரசியல் வாழ்க்கையோ அலச வரல. ஜோதிடர்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள். இங்க நாம தெரிஞ்சுக்க வேண்டியது விதியும் மதியும் சந்தித்தால் அப்படிங்கிற சப்ஜெக்டை தான் நாம் இந்த இடத்துல எடுத்துக்கிறோம். அப்போ அந்த ஜாதகம் 2011 இருந்து 2019 வரைக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல டெப்டி கமிஷனர் அப்படிங்கிற அளவுக்குலாம் பதவி உயர்ந்து அவரே அதை ரிசைன் பண்ணிட்டு இங்க தமிழ்நாட்டுக்கு வந்தவர். இவருடைய பிறந்த ஊர் கரூர்.
பக்கத்தில் இருக்கிற கரூர் தான் இவருடைய பிறந்த ஊர். அப்ப இவருடைய சுக்கிரனுடைய வீட்டுல 6 கிரகங்கள் இருப்பது விசேஷமானது. சுக்கிரன் வீடான துலாத்துல செவ்வாய் சனி இருக்குது. துலாத்தினுடைய வீடான ரிஷபத்துல சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் இருக்குது. 6 கிரகங்கள் அமைஞ்சிருக்கிறது மிக விசேஷமான அமைப்பு. இன்று சுக்கிரன் தசை தான் ஓடிட்டு இருக்குது. விதியும் மதியும் விளையாடும் போது அந்த விதியும் மதிக்கு உண்டான ஒரு அமைப்பு நல்லா வேலை செய்யுது. இந்த சுக்கிர மகா திசையில் புதன் புத்தி நடக்குது 4/8/2024 வரை. சூரியன் திசை அடுத்து தொடங்குது 2026 ஜனவரியில். சூரியன் திசை அடுத்து தொடங்குது 2026 ஜனவரியில் ஆரம்பிக்குது. அப்ப அந்த சுக்கிரன் திசை இந்த அளவுக்கு பலன் தருதுன்னா, புஷ்கர நவாம்சம் பெற்ற சூரியன் அந்த வரக்கூடிய சூரியன் திசை எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க கற்பனை பண்ணிக்கிங்க. அப்ப விதிக்கு உண்டான கிரகமும் மதிக்கு உண்டான அதிபதியும் ஒன்று சேர்ந்தாலும் பர்சனாலிட்டி. லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதியும் ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் ஒன்று சேர்ந்திருந்தா கல்வி, படிப்பு, பண வசதி, புகழ். அப்ப விதிக்கு நாலாம் அதிபதியும் மதிக்கு நாலாம் அதிபதியும் ஒரே இடத்துல இருந்தால் பிரபலமான வீடு, கல்வி, பட்டப்படிப்பு. விதிக்கு 10ஆம் அதிபதியும், ஏன்னா எல்லாத்தையும் சொல்லிட்டு வர்றதுக்கு கால நேரம் இல்லை, அதனால தான் சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். கால நேரம் அருமையை கருதி சுருக்கமாக முடிக்கிறேன். அப்ப லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதியும் ராசிக்கு 10ஆம் அதிபதியும் இணைவு பெற்றால் பெரிய உயர்ந்த தொழில் அமைப்பார். இதே மாதிரி வரிசையாக சொல்லிட்டு வரலாம். அப்போ இந்த ஜாதகத்துக்கு இது மாதிரி அமைஞ்சிருக்குது. நீங்க சொல்ற மாதிரி ஒவ்வொரு ஜாதகமும் யாருக்காவது விதியும் மதியும் 1 2 3 4 5 எல்லாம் வரிசையாக தான் இருக்குதா, அப்படி ஜாதகம் ஏதாவது இருக்குதான்னு கேட்பீங்க. இருக்குது, அப்படியே அமைஞ்சிருக்கு ஜாதகம். அந்த ஜாதகத்தை இப்போ சொல்றேன், அதை குறிச்சிங்க. நிறைவான ஜாதகம், நிறைஞ்ச ஜாதகம். முகேஷ் அம்பானின்னு பேர் இவருக்கு. இந்திய தொழிலதிபர் வரிசையில இவர் முக்கியமான இடத்துல பங்கு கொள்வார்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த முகேஷ் அம்பானி பிறந்தது 19/4/1957. 19/4/1957, 7 மணி 53 நிமிஷம் PM, 7:53 PM. இவருடைய லக்கணம் விருச்சிக லக்கணம். லக்கணத்துல சனி, தனுசு ராசி, மூல நட்சத்திரம். 6ல சூரியன், புதன், சுக்கிரன். மேசத்துல சூரியன், புதன், சுக்கிரன், கேது. ரிஷபத்துல செவ்வாய், சிம்மத்துல குரு, துலாத்துல ராகு.
19/4/1957 7:53 PM. இப்போ இந்த சூரியன் ஆறில் இருக்கிறதுனால பலன்கள் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு கூட சில பேர் கேட்கலாம். அப்படி அல்ல, சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறது மிகவும் நல்லதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, 10 11 3 அன்று 10 11 3 அன்றும் பகருமே ஆறில் பகலவன் நிற்க எத்தில் பணம் பறிப்பாராம் ஜென்மம் இதமாய் வாழ்வார் விதி தீர்க்கம் தோழி ஆனந்த கழிப்பில் சொல்லிருக்குது. இது என்னை போன்ற ஜோதிடர்களுக்கெல்லாம் அந்த பாடல் நல்லாவே தெரியும். அப்ப 3 6 10 11 பகலவன் சூரியன் நின்றால் அவர் எத்தில் பணம் பறிப்பாராம், இதமாக வாழ்வாராம், சொகுசா வாழ்ந்துட்டு இருப்பாராம், ஈஸியான முறையில் பணம் பறிப்பாராம். அது மாதிரி இந்த முகேஷ் அம்பானிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் அவருக்கு எத்தில் பணம் பறிக்கக்கூடிய சூழ்நிலை. ரிலையன்ஸ் மிகப்பெரிய தொலைத்தொடர்பு கம்பெனி. அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலயத்தில் இவர் இயக்குனராக இருக்கிறாரு. அதே மாதிரி இயற்கை எரிவாயுல இருக்கிறாரு. மின் உற்பத்தி ஸ்தானத்துல இவர் இயக்குனராக இருக்கிறாரு. ஹார்பர் துறைமுகத்துல இவர் பங்குதாரராக இருக்கிறாரு. இது மாதிரி எல்லா உயர்ந்த துறையிலையுமே இவர் இயக்குனராகவும் இணை இயக்குனராகவும் இருக்கிறாங்க. இவர் பிறந்தது விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்துல பிறக்கிறீங்க மிகப்பெரிய பணக்காரர் ஆவாரா அப்படிங்கிற சில பேருக்கு சந்தேகம் வரும். ஜென்ம லக்கணங்கள் விருச்சிகமே ஆகி, ஜென்ம லக்கணங்கள் விருச்சிகமே ஆகி நிகரில்லா அந்த மனையை செவ்வாய் நின்று பார்க்க, நிகரில்லா அந்த மனையை செவ்வாய் நின்று பார்க்க நிலமெல்லாம் புறந்தருளாரும் ராஜயோகங்கிறான். செவ்வாய் நின்று பார்த்துச்சுன்னா நிலச்சுவான், அதாவது நிலங்கள்லாம் நிறைய வாங்கி போட்டு அனுபவிப்பாராம். அப்படி விருச்சிக லக்கணத்துக்கே சிறப்பான பலன் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஜாதகத்துல நீங்க கணிச்சு பாருங்க, விதிக்கு 1ஆம் அதிபதி, 2ஆம் அதிபதி, 3ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி, இது எல்லாமே மதியோடையே சேர்ந்திருக்கும். இதுதான் இதில் இருக்கிற ஸ்பெஷாலிட்டி. இதுல சேராத எதுன்னு பார்த்தீங்கன்னாக்க 6 8 12 மட்டும் தான் சேராமல் இருக்கும். அப்போ 6 விதிக்கு 6 குடையணும், மதிக்கு 6 குடையணும், ஒன்று சேர்ந்தா என்ன ஆகும்னா கோர்ட்டு ஸ்டேஷன் வழக்கு நோய் இனம் தெரியாத பிணைப்படைகளுக்கு ஆளாவார். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். 8 அதே மாதிரி அவமான பங்கம், 12 விரயம், இப்படி தெரியும் உங்களுக்கு. இந்த ஜாதகத்துல 6 8 12 மட்டும்தான் ஜாயிண்ட் ஆகலையே தவிர.
மற்ற எல்லா பாவங்களும் சேர்ந்து இருக்கிறது இந்த முகேஷ் அம்பானிங்களோட ஜாதகம். லக்கணம் விசாகம் 4, லக்கணம் விசாக 4, புஷ்கர நவாம்சம். அப்ப இது மாதிரி ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது இதுக்கு முகேஷ் அம்பானிங்கிறது திரு பாய் அம்பானியினுடைய மகன் அப்படின்னு சொல்றதை விட மகேஷ் அம்பானி சன் ஆஃப் மகாலட்சுமின்னு சொல்லலாம். மகாலட்சுமியினுடைய மைந்தன் தான் இந்த முகேஷ் அம்பானின்னு சொன்னாலும் மிக இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போதே பாக்கியாதிபதி நின்ற வீட்டிற்கு பாக்கியாதிபதி இந்த ஜாதகத்தில் எங்கே நிற்குது அப்படின்னா தனுசில் இருக்குது. அந்த வீட்டுக்கு 5 9 சுபகிரகம் இருக்கணும். ஒரு கிரகத்துக்கு 5 9 பார்க்கணும். அந்த கிரகம் பலன் தரனாலும் அந்த வீட்டுக்கு 5 9 இருக்கக்கூடிய கிரகங்கள் பலன் தரும். அதே மாதிரி பஞ்சமாதிபதி 10ஆம் அதிபதி இவங்க நிற்கிறதுக்கு 5 9 சுபகிரகங்கள் இருக்கணும். இது எல்லாமே எப்ப செயல்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதனுடைய திசாபுத்திகள் வரும்போது மட்டுமே செயல்படும் என்பதை மிகவும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த அரிய வாய்ப்பை அள்ளி தந்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் சிறப்பாக நமது உயர்திரு கணேசன் ஐயா அவர்கள் என் விதியும் மதியும் சந்தித்தால் என்ற தலைப்பில் அற்புதமாக பலன் எப்படி கூறுவது என்பதை பற்றி சொன்னார்கள். ஐயா அவர்களுக்கு நமது பழனிசாமி அண்ணா அவர்கள் மரியாதை செய்யுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.